அற்புதமாக நடத்தி புதுமைகளை நிறையா செஞ்சு இந்த மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்க்காதெல்லாம் செஞ்சு நம்மளை வந்து பக்தியில் அவ்வளோ ஈடுபடுத்தியிருக்கிறதுக்காக தந்தை அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை செலுத்துகிறேன். அந்த சிறுவனை ஒரு ரெண்டு நாளையில் தயார் செய்து அந்த தேவசகாயமாக நடித்து அவன் அங்கே சுட்டு கீழே விழும்பொழுது என் என் கண்களில் கண்ணீர் வந்தது. அந்த அளவுக்கு தத்ரூபமாக அந்த சிறுவன் நடித்திருக்கான். இது நம்ம தேவசகாயம் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை அவர் வழி நடத்தி கொண்டு வருகிறார் என்பதற்கு இது ஒரு அடையாளம். நம்முடைய குருவானவர் நமக்கு இன்னும் அநேக இந்த திருவிழா சிறப்பாக நடத்துவதற்காக நல்ல வழிகாட்டி நம்மளை நடத்தும்படி அவரை கேட்டுக்கொண்டு உங்கள் சார்பாகவும் நமது புனித தேவசாய ஆலய பக்தர்கள் சார்பாகவும் திருப்ப திருப்பணிக்குழு சார்பாகவும் தேவசாய ஆலய இளைஞர்கள் மன்ற சார்பாகவும் தந்தை அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.